அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நஹ்னு துஆத் லா குதாத், நாங்கள் அழைப்பாளர்களே அல்லாமல் நீதிபதிகள் அல்ல. நாங்கள் முஸ்லிம்களாகிய நாங்கள் மக்களை இந்த தீனின் பால் அழைக்கின்ற அழைப்பாளர்களே அல்லாமல் நீதிபதிகள் அல்ல. காபிர், முஷ்ரிக், முர்த்தத், முனாஃபிக், சொர்க்கத்தில் முதலாம் தட்டு, இரண்டாம் தட்டு, நரகத்தில் அடிதட்டு, இந்த முடிவுகளை நாம் எடுக்க வேண்டும் என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எதிர்பார்க்கவில்லை. மாலிக் யௌமித்தீன், மறுமை நாள் அதிபதி அல்லாஹ் இருக்கிறான், அவன் அவற்றையெல்லாம் பார்த்துக் கொள்வான். நம்முடைய பணி எடுத்துச் சொல்வது மாத்திரம்தான். கேட்டகரைஸ் பண்ற பணி நம்முடைய பணி அல்ல என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். லா தபாகது, உங்களுக்கு மத்தியில் வெறுப்பை வளர்த்துக் கொள்ளாதீர்கள். வலா தஹாசது, நீங்கள் பொறாமைப்பட்டுக் கொள்ள வேண்டாம். வலா ததாபரு, ஒரு சகோதரர் அடுத்த சகோதரரை கண்டு முகத்தை திருப்பிக் கொண்டு செல்ல வேண்டாம். ஒரு சகோதரி அடுத்த சகோதரியை கண்டு முகத்தை திருப்பிக் கொண்டு செல்ல வேண்டாம். அல்லாஹ்வுடைய அடியார்களாகிய நீங்கள் சகோதரர்களாக வாழுங்கள். ஒரு முஸ்லிம் அடுத்த முஸ்லிமோடு மூன்று நாட்களுக்கு அதிகமாக பேசாமல் பகைத்துக் கொண்டிருந்தால் அது ஹராமாகும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மற்றொரு ஹதீஸிலே ரெண்டு பேருடைய அமல்களும் வான உலகத்துக்கு உயர்த்தப்பட மாட்டாது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முஸ்லிம்களுக்கு மத்தியிலே சமாதானத்தை, நல்லுறவை, ஒற்றுமையை கட்டி எழுப்புவது, வளர்ப்பது, அதற்காக உழைப்பது மிகப்பெரிய அமல். ஒரு சந்தர்ப்பத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை விழித்து கேட்டார்கள், சுன்னத்தான தொழுகைகளை விட, நோன்புகளை விட, சதக்காவை விட ஒரு உயர்ந்த மேலான அமலை உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று கேட்டபோது சஹாபாக்கள் சொல்லித்தாருங்கள் என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஸலாஹு தாத்தில் பைன், இருவருக்கு மத்தியில், இரண்டு குழுக்களுக்கு மத்தியில் சமாதானம் செய்து வைப்பது, அவருக்கு மத்தியில் ஏற்படுகிற பகமையை நீக்கி வைப்பது தொழுகை, தொழுகை, நோன்பு, சதக்காவிட மேலானது. தொடர்ந்து சொன்னார்கள், ஃபஇன்ன ஃபஸாத தாத்தில் பைன் ஹியல் ஹாலிகா, முஸ்லிம்களுக்கு மத்தியில் பகமை ஏற்படுவது சிரைக்கக்கூடியதாகும், சவரம் செய்யக்கூடியதாகும், அது தலையை அல்ல தீனை சவரம் செய்துவிடும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே முஸ்லிம்களுக்கு மத்தியில் சமாதானத்தை ஏற்படுத்தி வைப்பது ஒரு அமல். ரெண்டு பேர் சர்ச்சைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், உலக விவகாரத்திலோ மார்க்க விவகாரத்திலோ அல்லது பகமை வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் இருவருக்கும் இடையில் சமாதானத்தை ஏற்படுத்துவதற்காக எடுக்கிற முயற்சி இருக்கிறதே மிக மேலான அமல். ரெண்டு பேரும் அடிச்சு கொண்டு சாகட்டும், நாம அல்லாண்டு குந்தி நாலு திக்கிற செய்வோம்.
ரெண்டு பேர் அங்க சண்டை போடுறான். இவரு குர்ஆன் ஓதி கொண்டிருக்காரு, பாக்குறாரு, ரெண்டு பேரு சண்டை பாருங்க, நாசமா போன சண்டை பிடிச்சிட்டு சாக்குறானுங்க. இவரு குர்ஆன் ஓதுறாரு. இவர் என்ன நினைக்கிறாருண்டா, அவன்கிட்ட தீன் இல்ல, ஈமான் இல்ல, தெளிவில்ல, விளக்கம் இல்ல, சண்டை பிடிச்சிட்டு சாகுறான், அந்த ஃபித்னால நாம ஏன் பங்கேற்கணும்? குர்ஆன் ஓதுறாரு. இதுதான் இவர் வழங்கிக்கிற மார்க்கம். அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இவர் தொழுறதை விட, நோம்பு பிடிக்கிறதை விட, சதக்கா கொடுக்கிறதை விட, அதாவது சுன்னத்தான தொழுகைகள், சுன்னத்தான நோன்புகள், தான தர்மங்கள் செய்யறதை விட ரெண்டு பேருக்கு இடையில சமாதானத்தை ஏற்படுத்தி வைக்கிறது மிக முக்கியமான அமல். நாம் தொழுது விட்டு, நோன்பு நோற்று விட்டு, சதக்காவையும் கொடுத்து விட்டு செய்யற மேலான அமல் ரெண்டு பேருடைய உறவை முறிச்சு வைக்கிற அமல். தொழுது போட்டு துவாலாம் செஞ்சு போட்டே போனை எடுப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஸ்ரீதேவி, சோமா இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ் சோமா இருக்கு. என்ன விசேஷம் இன்றைக்கு? இன்னார் நம்ம வீட்டுக்கு ஒரு வருஷத்துக்கு பிறகு வந்தார். வந்தாரு வந்தாரா? ஆமா, ஒரு வருஷத்துக்கு பிறகு வந்துட்டார். அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வரமாட்டாரே, போன வாரம் தானே என்ன சந்திச்ச நேரம், உங்களை பத்தி நான் சொன்ன நேரம் அவ்வளவு திருப்தியா பேசலையே, பெரிய புதுரமா இருக்கிறே வந்தது, என்ன ஏதாவது ஒரு நோக்கம் இருக்குன்னு ஸ்ரீதேவி. சரி சரி, அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமா இருங்க, ஆனா கொஞ்சம் கவனமா இருங்க, வேற ஒன்றுங்க சொல்லல, சமாதானமா இருக்கிறது தான் நல்லது, கட்டாயம் ஒற்றுமையா தான் இருக்கணும், பிளவுபடப்படா பிரிவுபடா. அல்ஹம்துலில்லாஹ் வந்தது நல்லது. ஆனா நீங்க போக முந்தி அவரை வீட்டுக்கு ஒரு முறை யோசிச்சு பாருங்க. ஏண்டா ஒரு வருஷம் என்ன காரணத்தை இவ்வளவு நாளும் பேசாம இருந்தவர், வராம இருந்தவர், போகாம இருந்தவர் திடீர்னு சொல்லி வந்துட்டாருன்னு சொன்னா கொஞ்சம் யோசிக்கணும் சீதேவி. அல்லாஹ் மூளையை தந்திருக்கிறான் தானே, நம்ம யோசிக்கும். பயான் இப்ப தொழுகைக்கு பிறகு ஒரு சகோதரருக்கு பயான் பண்றாரு, மார்க்க விளக்கம் கொடுக்கிறாரு. ரெண்டு சகோதரர்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள். கட்டி தழுவி ஆற தழுவி தொழுகைக்கு பின்னால பள்ளிவாசல் நின்று பேசிக் கொண்டிருப்பார்கள். அடுத்த சகோதரர் பார்ப்பார், பார்த்து இவருக்கு தாங்காது, பொறுக்காது. முடிஞ்சதுக்கு பின்னால யாரோட பேசிக் கொண்டிருந்தீங்க தெரியுமா? ஏன் யாரோட பேசிக் கொண்டிருந்தேன்? நம்மளோட பக்கத்துல இருந்து தொழுதாரு, நம்ம ஊருன்னு சொன்னாரு, எல்லாம் சரி. ஆளோட கொள்கை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? பயங்கரமான வழிகேடு. நம்மளோட பக்கத்து எல்லாம் தொழுவான். உடனே போட்டி வர குழப்பி, அல்லாவுக்கா சொல்றேன், கவனமா நடந்துக்கோங்க, அல்லாட காவல் போய் வரேன். சகோதரர்களே, வரலாற்றில் நடந்த ஒரு நிகழ்வை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். மதீனாவிலே அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அயராத முயற்சியின் விளைவாக அவுஸ் ஹஸ்ரஜ் என்ற ரெண்டு கோத்திரங்கள் காலா காலமாக பயங்கர சண்டையில் யுத்தத்தில் ஈடுபட்டு வந்த அவுஸ் ஹஸ்ரஜ் என்ற அன்சாரிகளை சேர்ந்த ரெண்டு கோத்திரத்தவர்களும் இந்த ஈமானை கொண்டு ஒற்றுமை அடைந்தார்கள். மிகப்பெரிய நெருக்கமான சகோதரர்களாக மாறினார்கள். ஒரு நாள் அவுஸ் கோத்திரத்தையும் ஹஸ்ரஜ் கோத்திரத்தையும் சேர்ந்த சஹாபாக்கள் ஒரு இடத்தில் அமர்ந்து சந்தோஷமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
இதனை ஷாஸ் பின் கைஸ் என்ற ஒரு யகூதி பார்க்கிறான். அவனால் தாங்க முடியவில்லை. காலா காலமாக பயங்கரமாக பிளவுபட்டு சண்டை போட்டு வந்த இந்த அவுசும் ஹஸ்ரஜும் எல்லா பகைமைகளை மறந்து இப்படி சுதந்திரமாக இருந்து சுமூகமாக இருந்து பேசிக் கொண்டிருக்கிறார்களே என்று பார்த்து ஆத்திரமடைந்து ஒரு யகூதி இளைஞனை அழைத்து, தம்பி இங்கே வா, தம்பி இங்கே வா, அங்கே பார், இவர்கள் இப்படி ஒற்றுமையாக இருக்குவதை என்னால் தாங்க முடியவில்லை, நீ அங்கு போய் அவர்களோடு அமர்ந்து யௌமு புஆஸ், அவுஸ் ஹஸ்ரத் கோத்திரத்துக்கு மத்தியிலே நடந்த மோதல்களுள் மிக பயங்கரமான மோதல் தான் யௌமு புஆஸ் என்ற மோதல். அதை கொஞ்சம் ஞாபகப்படுத்து, பழைய கதையை கொஞ்சம் கிண்டி எடு, பகமையை கொஞ்சம் ஞாபகப்படுத்து என்று சொல்ல அந்த இளைஞனும் போய் அவர்களோடு அமர்ந்து, சந்தோஷமா இருக்கிறீங்களே, ரொம்ப சுமூகமா இருக்கிறீங்களே, ஒத்துமையா இருக்கிறீங்களே, பழைய காலமெல்லாம் மறந்து போச்சு என்று ஞாபகப்படுத்துகிறான். இவர்களும் சஹாபாக்களும் பார்த்து சிரித்துக் கொள்கிறார்கள். அது சரி, அந்த யௌமு புஆஸ் மோதல்ல யாரப்பா வென்றது, அவுசா ஹஸ்ரஜான்னு கேட்டாங்க. அப்ப அவுஸ் சகோதரர்கள் சஹாபாக்கள் சொன்னார்கள், யாரு வென்றது, நாம தானே வென்றோம் அப்படின்னு. ஹஸ்ரஜ் சகோதரர்கள் சொன்னார்கள், யாரு, நீங்களா வெண்டீங்க, நாம தானே வென்றோம். இப்போது இது ஒரு வாத பிரதிவாதமாக மாறியது. கருத்து வேறுபாடு முற்றியது. யகூதி இளைஞன் எழும்பி மொல்ல நழுவி சென்று விட்டான். கருத்து முரண்பாடு மிகப்பெரிய பகமையாக மாறி இரண்டு தரப்பினரும் வாட்களை உருவிவிட்டார்கள். இரண்டு தரப்பினரும் மீண்டும் ஜாஹிலிய உணர்வினால் உந்தப்பட்டு சண்டை போடும் நிலை உருவான போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தி செல்கிறது. அல்லாஹ்வுடைய ரசூல் ஓடோடி வருகிறார்கள். அவுஸ் ஹஸ்ரத் இரண்டு கோத்திரத்தவர்களையும் பார்த்து கண்ணீர் வடித்தவர்களாக சொல்கிறார்கள், யா மஅஷரல் முஸ்லிமீன், அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ், முஸ்லிம்களே முஸ்லிம்களே, உங்களுக்கு என்ன நடந்தது? அபி தஅவல் ஜாஹிலியா, மீண்டும் ஜாஹிலிய உணர்வு வந்து விட்டதா? வ அன பைன துஹுரிக்கும், அல்லாஹ்வுடைய ரசூலாகிய நான் உங்களுக்கு மத்தியில் இருக்கின்ற நிலையிலேயே உங்களுக்கு மத்தியில் ஜாஹிலியத் உருவாகி விட்டதா? அல்லாஹ் உங்களுக்கு இஸ்லாத்தை கொண்டு நேர்வழி காட்டியதன் பின்னரும் இந்த நிலை உருவாகி விட்டதா? குஃப்ரிலிருந்து உங்களை காப்பாற்றிய பின்னரும் இந்த நிலை உருவாகி விட்டதா? இஸ்லாத்துக்கூடாக உங்களுடைய உள்ளங்களுக்கு மத்தியில் நெருக்கத்தை ஏற்படுத்திய பின்னரும் இந்த நிலை உங்களுக்கு மத்தியில் உருவாகி விட்டதா என்று ஒரு உரை நிகழ்த்துகிறார்கள். மிக உருக்கமான ஒரு உரை நிகழ்த்துகிறார்கள். இரண்டு தரப்பினரும் வாட்களை கீழே போடுகிறார்கள்.
ஆர அரவணைத்துக் கொள்கிறார்கள், பரஸ்பரம் மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறார்கள். அல்லாஹ்வுடைய ரசூலிடமும் மன்னிப்பு கேட்கிறார்கள். மீண்டும் தங்களுடைய சகோதரத்துவ உறவை வளர்த்தவர்களாக அங்கிருந்து பிரிந்து செல்கிறார்கள். இந்த சம்பவத்தை பற்றி சூரா ஆல இம்ரானின் நூறு முதல் நூற்றி ஏழு வரை உள்ள ஆயத்துகள் பேசுகின்றன. மிக பிரபலமான ஆயத்துகள். வஅத்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு, நீங்கள் அல்லாஹ்வுடைய தீனின் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பிரிந்து சென்று விடாதீர்கள். இது குந்தும் அதா ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், நீங்கள் எதிரிகளாக இருந்தீர்கள், பகைவர்களாக இருந்தீர்கள். அல்லாஹ் உங்களுடைய உள்ளங்களுக்கு மத்தியில் இணக்கத்தை ஏற்படுத்தினான், இணக்கத்தை ஏற்படுத்தினான். தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் நரகத்தின் விளிம்பில் இருந்தீர்கள், அல்லாஹ் அதிலிருந்து உங்களை காப்பாற்றினான். வஅஸ்பஹ்தும் பினிஅமதிஹி இஹ்வானா, அல்லாஹ்வுடைய அருளினால், இந்த தீனுடைய அருளினால் நீங்கள் எல்லோரும் சகோதரர்களாக மாறிவிட்டீர்கள். இந்த ஆயத்துகள் இறங்கின. சகோதரத்துவத்துடைய முக்கியத்துவத்தை, ஒற்றுமையின் அவசியத்தை, ஐக்கியத்தின் தேவையை வலியுறுத்துகிற ஏழு பெரும் வசனங்களாக சூரா ஆல் இம்ரானின் இந்த ஏழு வசனங்களை பார்க்கிறோம். சகோதரர்களே, இந்த தீன் இணைக்கும், பிரிக்காது. இது சேர்க்கும், இது ஒரு நாளும் தூரமாக்காது. இது இந்த தீனுடைய தன்மை, சுபாவம். இந்த தீனின் பேரால் பிளவு வர முடியாது, இந்த தீனின் பேரால் பிரிவு வர முடியாது. இது சேர்க்கும் மார்க்கம், பிரிக்கும் மார்க்கம் அல்ல. இணைக்கும் மார்க்கம், துண்டாடும் மார்க்கம் அல்ல.